எடு
அம்மா, என்ன பண்றீங்க?
அம்மா வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி இந்த ரேக்கை வந்து க்ளீன் பண்ணிக்கணும். அதனால் அதை அதெல்லாம் கையில் அங்கே இதில் இருக்கிறதெல்லாம் எடுத்துருவேன். அப்போ தானே கழுவி கழுவி வைக்கலாம். என்னடா அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம போன வாரம் நம்ம வந்து ஒரு டிஷ்வாஷரில் பாத்திரம் போட்டு எடுக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நியர்லி த்ரீ மில்லியன் பீப்புள்ஸ் வந்து பார்த்துருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக, அதை செலிப்ரேட் செய்கிற விதமாக இன்னைக்கு என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம கையால் பாத்திரம் கழுவ போகிறோம். அம்மா கார் ஓட்டி பார்த்துருக்கீங்க, அம்மா டூ வீலர் ஓட்டி பார்த்துருக்கீங்க, அம்மா ஃபார்மில் வேலை செஞ்சு பார்த்துருக்கீங்க, அம்மா வந்து பாத்திரம் கழுவி நீங்கள் பார்த்ததில்லை இல்லையா? வாங்க நம்ம பாத்திரம் கழுவுவோம். என்னன்னு கேட்குறீங்களா? அதாவது அந்த வீடியோவில் வந்து நிறைய நல்ல உள்ளங்கள் வந்து நிறைய விதமான விமர்சனங்களை செய்திருந்தார்கள். உண்மையிலேயே நல்ல மனசு உள்ளவங்க எல்லாம் வந்து என்னை பாராட்டியிருந்தீங்க. உண்மையிலேயே நல்ல மனசு உள்ளவங்க சில பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, பாத்திரத்தை கழுவி ஊற்றுற மாதிரி என்னை கழுவி கழுவி ஊற்றிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுக்கறதுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். வீட்டில் வந்து வேலை அதிகம் இருக்குங்க. எல்லா லேடிஸ்கிட்டையுமே நீங்கள் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பிடிக்காத ஒரு வேலை, ஒரு எரிச்சல் படுத்துகிற ஒரு வேலைன்னா அந்த பாத்திரம் கழுவுறது தான். இன்னைக்கு என்ன சமைச்சோம் அப்படின்னு தெரியாது, பார்த்தீங்கன்னா சிங்கு நொம்பி வலியும். அதே மாதிரி தான் இன்றைக்கு சிங்க் நொம்பி வலிகிறது. இன்னைக்கு நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், மழை பெய்யுது, அதனால வெளியில போகிற வேலை இல்லை, கொஞ்சம் வீட்டில் வந்து சமையல் பண்ணி சாப்பிட்லாம். அந்த பாத்திரத்தை வந்து நம்ம கையால் கழுவலாம் அப்படிங்கிறதுனால டெய்லி வந்து அந்த மிஷின் போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நைட் நைட்டு மிச்சம் இருக்கிறத அள்ளி அடுக்கி வச்சுட்டு தான் நான் போவேன். இது வந்து அப்பப்போ தேவைப்படுகிற பாத்திரங்களை கையால் கழுவுவதுதான் வழக்கம். கையால் கழுவுறது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைனாலும் அது பாத்திரம் கழுவுறது தான், பிடிக்காத வேலைனாலும் அது பாத்திரம் கழுவுறது தான். ஏன் அப்படின்னு கேட்குறீங்களா? வேற யாராவது பாத்திரம் கழுவுனாங்கன்னா அது பிடிக்காது, நான் கழுவுனா அது எனக்கு பிடிக்கும். என்னோட இத்தனை வயசுக்கு ஒரு ரெண்டு பேரை தான் நான் சொல்லுவேன் பாத்திரம் நல்லா கழுவுவாங்க அப்படின்னு சொல்லி. ஒன்றுனா இன்னொன்று மணியாத்தான்னு ஒரு ஆத்தா வந்து எனக்கு வந்து பாத்திரம் கழுவி கொடுப்பாங்க. அவங்க அருமையாக கழுவி வைப்பாங்க, நான் கழுவுற மாதிரியே பாத்திரம் கழுவுவாங்க. அதனால அவங்களுக்கு பிடிக்கும். மற்ற யார் பாத்திரம் கழுவுனாலும் எனக்கு பிடிக்காது, ஏதாவது ஒரு குறை சொல்லிடுவேன். இப்போ அதனால இப்போ நம்ம என்ன செய்யறோம்னா, நான் இப்போ வந்து பாத்திரத்தை கழுவ போகிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி என்ன செய்யறோம்னா, பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம இங்கே ஆல்ரெடி கழுவி ஒன்று ரெண்டு கிடக்கு பார்த்தீங்களா, அதை எல்லாத்தையுமே வந்து நம்ம அப்புறப்படுத்தி எடுத்துடணும். அப்போ தான் வந்து நம்ம இங்கே வந்து கழுவி வைக்கலாம் எல்லாத்தையும். இந்த ரேக் வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான ரேக். எங்கள் கிச்சன் வந்து ஒரு சின்ன கிச்சன் தான். இதுலேயே நம்ம வந்து எல்லா சௌகரியத்தையும் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுனால இது ஒரு சின்னதாக ஒரு ரேக் ஒன்று வச்சுருக்கேன். இது ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்துச்சு, இங்கே ரொம்ப டஞ்சனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் நமக்கு எதுவுமே யூஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால இதை தூக்கி பிக் ஷாட் வந்து இந்த சைடில் அடித்து கொடுத்தாரு. இதில் வைக்கும்போது ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட் இருக்குது. என்னால் நான் கொஞ்சம் உயரம் கம்மியாக இருக்கேன்னா அதனால என்னால் எட்டி அதில் வைக்க முடியாது. எடுக்கிறப்ப ஏதாவது டெய்லி கீழே விழுகும், நம்மளை வந்து மண்டை குடைச்சல் கொடுத்துட்டே இருக்கும் இந்த இடம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம என்ன செய்யறது, இருக்கிற இடத்துல தானே எல்லாத்தையுமே செஞ்சுக்கணும். இப்போ இதில் வந்து பாத்திரம் கழுவுற மிஷின் ஏன் அப்படிங்கிறப்ப முக்கியமாக ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னா நேரமின்மை. நேரமின்மை தான் ஒரு காரணம். என்னுடைய வம்சாவளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்த வைத்தியம். சித்த வைத்தியத்தில் என்னுடைய தாத்தா, என்னுடைய கொள்ளு தாத்தா, என்னுடைய தாத்தா, இந்த வகையில் என்னுடைய மாமனார் மிகப்பெரிய சித்தர்னே சொல்லலாம். அவர்கிட்ட மிகப்பெரிய பெரிய கொடுமையான வியாதிகளுக்கெல்லாம் அவர்கிட்ட மருந்து இருந்தது. அந்த வகையில் நம்ம வந்து பாரம்பரியமாக சில விஷயங்களுக்கு நமக்கு முடிஞ்சதை, நமக்கு தெரிஞ்சதை நம்ம செய்துக்கிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது என்னை பார்க்கறதுக்கு ஒரு நாலு பேர் வெளியில வந்து கன்சல்டிங்காக உட்காந்துருக்காங்க அப்படிங்கும்போது நான் இங்கே பாத்திரம் கழுவிக்கிட்டு நிற்க முடியாது. அப்போ அந்த பாத்திரம் எனக்கு தேவைன்னா நான் என்ன செய்யணும்? மெஷினில் தான் போட்டாகணும் இல்லையா? ஒரு ஒரு மணி நேரம் அந்த பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு த்ரீ தௌசண்ட் லாஸ் ஆகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து எதை முக்கியம்னு நினைப்போம்? அந்த த்ரீ தௌசண்ட் ஏர்னிங்ஸை தான் நம்ம முக்கியம்னு நினைப்போம். அப்படிதான் இந்த பாத்திரம் கழுவுதல் அப்படிங்கிறப்ப வந்து ஒரு நேரமின்மை காரணமாக இது. பட் அது அடுத்தவங்க சொல்றதுக்காகலாம் வந்து கிடையாது. பட் நமக்கு எது சௌரியமோ அதை நம்ம செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம தானே வாழ போகிறோம், அடுத்தவங்களுக்காக இல்லை இல்லையா? அது ஒன்று. இன்னொன்று, இந்த பாத்திரம் வந்து கையால் கழுவும்போது சுத்தமாக கழுவிடலாம். எனக்கு வந்து சுத்தமாக கழுவணும், அப்போ தான் எனக்கு பிடிக்கும். ஒரு டேங்கு தண்ணியை காலி பண்ணிடுவேன் நான் பாத்திரம் கழுவுறதுக்கு. டெக்னாலஜி, இன்னைக்கு டெக்னாலஜியில் வந்து வேர்ல்டு எங்கேயோ போயிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து பேப்பர் படித்தோம், வந்து வானொலி பெட்டியில் வந்து நியூஸ் கேட்டோம், அப்புறம் டிவியில் நியூஸ் பார்த்தோம். இன்னைக்கு என்ன பண்ணுறோம்? கையில் செல்ஃபோன்லேயே உலகத்தையே பார்க்குறோம் இல்லையா? அடுத்தது பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து ஒரு இரு இருபது இருபத்தஞ்சி வருஷம், ஏன் முப்பது வருஷம் கூட இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து வாஷிங் மிஷின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வேர்ல்ஃபுல் இது வந்து விளம்பரம் வந்தப்போ கையால் அடித்து துவைச்சாதான் அழுக்கு போகும், இது துணியை கிழிச்சிரும், வீணா போயிடும், எவ்வளவோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ். ஆனால் என்னாச்சு, அப்படி சொன்னவங்களோட பேத்தி பேரனுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஃபர்ஸ்ட் சீதனத்துல வந்து ஹையஸ்ட் என்ன இருக்குன்னு பார்த்து ஒரு வாஷிங் மிஷின் வாங்கி கொடுக்குறாங்க. இன்னைக்கு வாஷிங் மிஷின் இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். சரி, இந்த கையால பாத்திரம் கழுவுறது தான் பெஸ்ட் அப்படின்னு சொன்னவங்களுக்காகலாம் நான் ஒன்று சொல்றேன். கையால அம்மியில அரைச்சாதாங்க குழம்பு நல்லா இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அதான் நல்லா இருக்கு. அரைச்சி வச்சா தான் குழம்பு நல்லா இருக்கு. ஆனா நம்ம டெய்லி அரைச்சா வைக்கிறோம் சொல்லுங்க? இல்ல. இன்னைக்கு ட்ரெண்டிங்கா புது மிக்சி என்ன வந்திருக்குன்னு போய் பார்த்து வாங்கிட்டு வரோம். இந்த மிக்சியில தான் அரைச்சி வச்சுட்டு பறக்க பறக்க சம்பாதிக்க ஓட வேண்டியதா இருக்கு. நம்மள வந்து குறை சொன்னவர்கள் யாரு வீட்லயுமே மிக்சி இல்லையா, கிரைண்டர் இல்லையா, கேஸ் ஸ்டவ் இல்லையா, விறகு அடுப்பு தான் சமைக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் என்னுடைய கேள்வியாக இருந்துச்சு. இப்போ டெக்னாலஜி அப்படிங்கிறது வந்து சோம்பேறின்னு அர்த்தம் கிடையாதுங்க. சோம்பேறியா இருக்கிறதுக்காக கிடையாது. அந்த டைமிங்ல அந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணிட்டு நான் வேற ஏதாவது ஒரு முக்கியமான விஷயத்துல இருப்பேன், சம்பாதிக்கிறதுல இருப்பேன். நான் கடினமான உழைப்பாளி. என்னை கட்டி போட்டா கூட என் கையங்காலும் சும்மா இருக்காது. அவ்வளோ ஒரு கடுமையான உழைப்பாளி. என்னுடைய தூக்க நேரம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரம், மூன்றரை மணி நேரம் தான் என்னுடைய உறக்க நேரமே. சதா சர்வ காலமும் சிந்தனை, படிப்பு, வேலை, இப்படி தான் என்னுடைய வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்படிங்கிறப்ப அந்த டெக்னாலஜிங்கிறது என்னன்னா நம்மளுடைய நேரத்தை மிச்சம் செய்வதற்காக, நம்மளுடைய உழைப்பை அதிகப்படுத்துவதற்காக எங்கெங்க நமக்கு தேவைப்படுதோ அந்தந்த இடத்துல நம்ம உபயோகப்படுத்திக்கலாம், அது தப்பு கிடையாது. இதுல இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். இப்ப இந்த மிஷின் தேவைப்படாதவர்கள், வாங்க இயலாதவர்கள், அவர்களுடைய பேச்சில் வந்து ஒரு பொறாமை தெரிந்தது, அது நல்லா தெரிஞ்சிச்சு, அது பரவாயில்ல, அதை நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இதுல உங்களுக்கு ஒரு க டிப்ஸ் சொல்றேன் கேளுங்க.
வாங்க முடியல, ஒரு பொருள் அடுத்தவங்கள்ட்ட இருக்கு, அது நல்லா இருக்குன்னு நமக்கு தோணுச்சுன்னு வச்சுங்களேன், அது வேணும்னு இந்த பிரபஞ்சத்திட்ட கேளுங்க, எனக்கும் வேணும் அந்த சௌகரியம்னு நீங்க கேளுங்க, நிச்சயமா அந்த பிரபஞ்சம் அதை உங்களுக்கு கொடுக்கும். அதை விட்டுட்டு பொறாமைப்பட்டோம் என்றால், கொடுஞ்சொற்களால் அந்த பொருளை வச்சிருக்கிறவங்களை சபிக்கிறோம், திட்டுறோம்னா நிச்சயமா வாழ்க்கையில எந்த கட்டத்திலையும் அந்த பொருள் உங்களுக்கு கிடைக்காது, நீங்க வாங்க முடியாது. இதையும் நான் சொல்லி தான் தரேன், நல்ல எண்ணத்துல தான் சொல்றேன் நான். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றேன். இப்போ வந்து இந்த டேபிள் டாப் வந்து இந்த டேபிள் டாப் வந்து டெய்லி தொடச்சி கழுவி சுத்தம் பண்ணணும். ஒரு ரெண்டு நாள் விட்டுறோம், அல்லது மாசத்துல ஒரு நாள் ஹெல்ப்புக்கு உள்ளவங்களை வச்சுக்கிட்டு சுத்தம் பண்றோம்னு வச்சுங்களேன். அப்போ ஒருத்தர் வந்து சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன செய்யறாருன்னா, அப்படியே அந்த தண்ணி வந்து வாளியில அழுக்கா கருப்பா போற அளவுக்கு துடைக்கிறாரு. நான் வந்து அந்த தண்ணி கொஞ்சம் நிறம் மாறுச்சுன்னா ஊத்திட்டு புது தண்ணி எடுத்து துடைப்பேன். அந்த கருப்பு தண்ணியில துடைக்கிறாரு. நான் சொல்றேன், இந்த ஊத்திடுப்பா, ஊத்திட்டு வேற தண்ணி மொண்டுக்கன்னு சொல்றேன். அவர் காதுல வாங்க மாட்டேங்கிறாரு, சொல்றதை கேட்க மாட்டேங்கிறாரு. பட் நம்ம கடுஞ்சொல் சொல்லிட்டோம்னா எதையாவது உடச்சி வச்சிருவாங்க, எதையாவது கெடுத்து வச்சிருவாங்க. அதனால பொறுத்துக்கிட்டு நம்ம வந்து நம்மளே போய் அதை ஊத்திட்டு அவங்களுக்கு ஒரு வாளியில தண்ணி கொண்டாந்து கொடுக்குற ஒரு சூழ்நிலை ஆகுதுன்னு வச்சுங்களேன். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இந்த கிச்சனுக்குள்ளார நடக்குதுங்க. அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஐயோ இந்த இந்த அழு கீழே தரையில போட்ட தண்ணியை தூக்கி டேபிள் டாப்பில் ஊற்றி கழுவிட்டாருன்னா என்ன பண்ணுறது, அந்த கீழே உள்ள கிருமியெல்லாம் மேலே வந்துருமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் என்ன செய்கிறேன், ரொம்ப பறக்க பறக்க போயிட்டு போயிட்டு நானே வந்து டேபிள் டாப்பை வந்து தண்ணி ஊற்றி நம்மளே கழுவிடுவோம், அவரை கை வைக்க விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவசரம் அவசரமாக நான் வந்து தண்ணியை ஊற்றிட்டேங்க. தண்ணியை ஊற்றிட்டு என்ன செய்கிறேன்னா, இப்படி பார்க்குறேன் என்ன இருக்குது இதில் போடுறதுக்குன்னு. ஏதோ ஒன்று கிடைச்சிதுங்க கையில். அதை எடுத்து என்ன செஞ்சேன், அதை அந்த பவுடர் வாஷிங் அது கரையெல்லாம் எடுக்கும், அதையும் சொல்கிறேன் நான், அது எதுக்கு கரை எடுக்கிறதுன்னு. அதை தூக்கி அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு போட்டு கையால் போட்டு தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கை தான் ரொம்ப தேய்ச்சது. தேய்ச்சி கிச்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஆச்சு இதை கழுவி இந்த கரையெல்லாம் இது பண்ணி சுத்தம் பண்ணி கொண்டுட்டு வரதுக்கு. பட் வந்து டேபிள் டாப் வந்து பளிச்சுன்னு ஆயிடுச்சு. எனக்கு ஒன்றுமே தெரியல. நான் கழுவி கழுவி முடிச்சிட்டேன். கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த கை இந்த கை கொஞ்சமாக எரிஞ்சுது, இந்த கை ஜாஸ்தி எரிஞ்சுது. காட்டுறேன், அது உங்களுக்கு கையில் அந்த டிஃப்ரென்ஸை காட்டுறேன். இது நடந்து வந்து டூ இயர்ஸ் இருக்கும். இங்கே பாருங்க, அந்த அந்த வித்தியாசம் உங்களுக்கு நல்லா தெரியும். இங்க பாருங்க, இந்த கையில தெரியுதா, சுத்தி சிகப்பா இருக்கா, நடுப்புற ஒரு கலர் தெரியுதா, இந்த சைடெல்லாம் தெரியுதா? இதுதான் என்னுடைய ஒரிஜினல் நிறம், என் கையோடைய ஒரிஜினல் நிறம் இதுதான். இங்க பாருங்க, நடுப்புற ஒரிஜினல் நிறம் தெரியுதா, இதுதான். சுத்தி உள்ளதெல்லாம் அந்த கெமிக்கல் என் கையை வந்து என்னமோ பண்ணிடுச்சு, கெமிக்கல் என்னமோ பண்ணிடுச்சு, ஒரு மாதிரி மரமரன்னு இருக்கு, ஏதோ வித்தியாசம் தெரியுது இல்லையா? ஒரு சூடான ஒரு பொருளை தொட்டுட்டோம்னா ரெண்டு நாளைக்கு மரமரன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்தது. அப்படி இருந்தோடனே அது வந்து உடனே பயந்துட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சு அதுக்கு வந்து ஒரு க்ரீம் போட்டு அது ஒன்றும் இல்லை சரியாயிடும், இது வந்து கடுமையான கெமிக்கல், இது வந்து கையில படக்கூடாது அப்படின்னு சொல்லி. அது என்ன கெமிக்கல் அப்படின்னா, டிஷ்வாஷரையோ அல்ல நம்ம வீட்டில் வந்து ஐஎஃப்பி வாஷிங் மிஷின் ஒன்று பின்னாடி இருக்கு, அதுக்குள்ளார கொட்டி அந்த கரைகளை, இந்த பிடிச்சு போயிருக்கிற கரைகளை எடுப்பதற்கான ஒரு வாஷிங் பவுடர். அது ரொம்ப இது இவ்வளோ பெரிய பாக்கெட் தான் இருக்கும். அது வந்து கடுமையாக பவராக இருக்கும் போல இருக்கு, அது தெரியல, அது கரையை எடுக்குமே, டேபிள் டாப்பில் உள்ள கரை எடுக்கும்னு அந்த அவசரத்தில் அந்த பதஷ்டத்தில் அந்த அழுக்கு தண்ணியை இது மேலே அவர் போற்றக்கூடாதுங்கிறதுக்காக நான் போட்டு கழுவிக்கிறேன்ப்பா இதேன்னு சொல்லி அதை எடுத்து போட்டு கழுவிட்டேன். அதில் என்னுடைய கைகள் சற்று பாதிக்கப்பட்டது உண்மை. அந்த ஸ்கின் ஏதோ வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு. அதுலேருந்து என்ன ஆயிடுது அப்படின்னாக்க, நான் வந்து பவர் சோப்புன்னு ஒரு சோப்பு இருக்கு பார்த்தீங்களா, அந்த சோப்பில் தான் காலங்காலம் அந்த சோப்பு வந்ததுலேருந்தே அந்த சோப்பில் தான் நான் பாத்திரம் கழுவுவேன். பாத்திரம் சுத்தமாக இருக்கும், எனக்கு கைக்கெல்லாம் எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. சபீனா போட்டால் கூட எனக்கு கைக்கு ஒத்துக்காது. இப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் என்ன ஆச்சுனாக்க, அந்த சோப்பு போட்டு என்னால் கழுவ முடியல, கையெல்லாம் வந்து தோல் உரிய ஆரம்பிச்சு. சரி, அப்போ ஏதோ க ஸ்கின் வந்து அஃபெக்ட் ஆயிடுச்சு, அப்போ அதுலேருந்து வெளியில் வரணும்னா என்ன பண்ணணும், கொஞ்ச நாளைக்கு நம்ம வந்து பாத்திரமே கழுவக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து இது ஆக்சுவலாக நம்மளோட டிஷ்வாஷர் வந்து பிக்ஷாட் தம்பி வந்து தஞ்சாவூரில் வந்து ஒர்க்கு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அவங்க அங்கே பாத்திரம் கழுவிக்கிறதுக்காக வாங்கப்பட்ட மிஷின். பட் அவர் அதை வந்து ஏதாவது வீணா அடிச்சிட்டா என்ன பண்ணுறது, அம்மா திட்டுவாங்களேன்னு அவர் அதை ஓப்பன் பண்ணாமலே வச்சிருந்தாரு. அதுவும் ஒரு காரணம், ஒரு வருஷமா ஓப்பன் பண்ணாமல் இருந்தது. அதுக்கு ஒரு நல்ல உள்ளம் படைத்த மனிதர் வந்து டிஷ்வாஷரை வந்து நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள ஒரு பொருளை வந்து வாங்கி வருஷக்கணக்காக ஓப்பன் பண்ணாமல் வச்சிருந்தாங்கன்னா அவங்க எவ்வளோ பணம் கொட்டி வச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பணம் கொட்டி எவ்வளோ பணம் கொட்டி வச்சிருப்பாங்க. ஓகே, அவருடைய நல்ல சிந்தனை உண்மையிலேயே அந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு ஏற்படும், நிறைய பணத்தை கொட்டி குமிச்சு வைக்கிற ஒரு நிலை வரும், அது சந்தோஷம்தான். பட் அப்படி அப்படி ஒரு கமெண்ட் வந்துச்சு. ஆனால் வந்து உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, அந்த ஸ்கின்க்கு ஒத்துக்கல, கை எரிச்சல் வருது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இடையில வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்க மூணு நாளைக்கு ஒருக்க அதை மிஷின் போட்டுருவேன். இது பார்த்தீங்க அப்படின்னாக்க இதில் இந்த லிக்யூடு இப்போ வந்து என்ன சொல்லிட்டார் டாக்டர்னா, சோப் போடாதீங்கம்மா, இந்த லிக்யூட் போடுங்க, இந்த லிக்யூட் போட்டிங்கன்னா கை வந்து இதாக இருக்கும். இதுலையுமே பெரிய பாட்டில்ஸ்லாம் இருக்குது. நான் பாட்டில்ஸ் வாங்கி பார்த்துட்டேன். பாட்டில்ஸ் வாங்கினா ரொம்ப கொட்டி கொட்டி தீத்துறேன்னு சொல்லிட்டு இது இருபது ரூபாயோ பதினஞ்சு பதினஞ்சு ரூபாய் அந்த பாக்கெட்டு. இதை என்ன செய்வேன்னா, இது கணக்கு வச்சுப்பேன். இதை நாலு நாள் அஞ்சு நாளைக்கு வர மாதிரி தண்ணியில் கலந்து டைல்யூட் பண்ணி அதை நான் விளக்குவேன். அதுவே இப்போ வந்து பாருங்க, ஒரு நாலு ஸ்பூன் இதை வந்து இவ்வளோ டைல்யூட் பண்ணி வச்சிருக்கேன். இதை வச்சு தான் இப்போ பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கேன். இந்த பாத்திரம் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்க. கொஞ்ச நாள் என்ன பண்ணேன், க்ளவுஸ் போட்டு விளக்க சொல்லிட்டாங்க டாக்டர். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ளவுஸ் வாங்கி வச்சுக்கிட்டு இந்த க்ளவுஸை போட்டு இந்த க்ளவுஸை கையில் போட்டுக்கிட்டு பாத்திரம் கழுவுவேன். இதெல்லாம் கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்குது. இதெல்லாம் ஒரு இயல்பாக செய்கிற மாதிரி இல்லை. இது போட்டு கழுவும் போது அந்த பாத்திரத்தில் வந்து அந்த ஒரிஜினலாக வர அந்த பளபளப்பு வந்து வரமாட்டேங்குதுங்க. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா இப்போ கையாலே கொஞ்சம் கொஞ்சம் கழுவிடுறேன். நம்ம வந்து பாத்திரத்தை வந்து கழுவி காட்டுறேன், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கழுவி காட்டிடுறேன். நான் அந்த மாதிரி ஒரு வைப்பர் ஒன்று வச்சுப்பேன். தண்ணி வந்து அதுக்குள்ளார எக்ஸ்ட்ரா ஒரு பிளேட் போட்டிருப்பேன். ரொம்ப தூசிலாம் உள்ள போயிடுச்சுன்னா அடைச்சிரும் அப்படிங்கிறதுனால. இப்போ பாருங்க, நான் வந்து இப்போ இதை கழுவிட்டு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. பாத்திரம் கழுவுறதை வந்து ஒரு தியானம் மாதிரி பண்ணணுங்க. தியானம் பண்ணுறதா நினச்சிக்கிட்டு பாத்திரத்தை கழுவணும். இங்க பாருங்க, பத்து வாட்டி கழுவுவேன். பத்து வாட்டி கழுவி இன்னைக்கு டேங்கு தண்ணியே தீந்துரும் அந்த ஒரு சிங்கு பாத்திரம் கழுவுறதுக்கு எனக்கு. இங்கே பாருங்க, கழுவிட்டோமா காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இப்படிதான் நானும் கையால் தான் பாத்திரம் கழுவேன். நான் என்ன விண்வெளியிலேருந்தா குதிச்சு வந்தேன் சொல்லுங்க? விண்வெளியிலேருந்தா வந்தோம்?
இங்கே பிறந்து வளர்ந்த நம்ம தானே, ஏழ்மையான குடும்பத்திலேருந்து நம்ம வந்து வந்த நம்ம தானே, நம்ம எல்லா வேலையும் நம்மளே செஞ்ச நம்ம தானே. இவ்வளோ சௌகரியங்கள் இந்த வீட்டில் இருக்குது அப்படின்னா என்னுடைய கடுமையான உழைப்புங்க. என்னுடைய கடுமையான உழைப்பு. ஒரு ஒரு நிமிஷத்தையும் பிளான் பண்ணி உழைக்கணும், வேலை செய்யணும். சும்மாலாம் உட்காந்துருக்க கூடாது. சும்மா உட்காந்துட்டு செல்லை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்துட்டு காசு வந்து கொட்டுன்னு சொல்ல முடியாது. நம்ம உழைச்சாதான் நம்மளுடைய வருமானத்தை பெருக்கிக்கலாம். நம்மளுடைய வருமானத்தை பெருக்கி கொண்டால்தான் நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். நமக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நம்ம வாங்கிக்கலாம் இல்லையா? நம்ம எதுக்கு பொருளாதாரம்? நம்மளுடைய தேவைகளுக்கு நம்ம ஏன் பண்ணணும், பொருளாதாரம் ஈட்டணும். அந்த சிந்தனை இல்லாம சும்மா பொழுதேனிக்கு செல்ல பார்த்துக்கிட்டு உட்காந்துக்கிட்டு அடுத்தவங்களை திட்டுறது, பொறாமப்படுறது வேண்டாம். அந்த குணாதிசயங்கள் வேணாம். ஒரு நல்ல விஷயம் கிராண்டா ஒன்று பார்க்குறோம்னா அது நமக்கும் வேணும்னு ஆசைப்படுங்க, அது தப்பே கிடையாது. அது ஆசைப்பட்டாதான், ஒரு பொருளை பார்த்து நம்ம ஆசைப்பட்டாதான் அந்த பொருளை வாங்குறதுக்காக நம்ம உழைப்போம். இப்போ இது மாதிரி இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற ஒரு விஷயத்தையும் நீங்க இப்போ ஸ்ரீமா பண்ணி பார்த்துட்டீங்களா? Okay okay. இந்த டிஷ்வாஷரை வந்து போட்டு ஒரு முப்பது லட்சம் வியூஸ் போயிருக்கு இல்லையா? அந்த ஒரு ரீச்க்காக தான் இந்த ஒரு பாத்திரம் கழுகுற பதிவு அப்படின்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து பாத்திரம் கழுவுறதுல ஏதாவது ஒரு டிப்ஸ் இருந்துச்சுன்னா வந்து நம்ம வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க.